இந்தந்த பொருள்ல இன்னென்ன சத்து இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லாம இன்னென்ன விஷம் இருக்கு அப்படிங்கிற பட்டியலையும் வெளியிடணும். உண்மையிலே ஐயா அவர்கள் வந்து தாய்ப்பால் பத்தி சொன்னாங்க. நானும் நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம குழந்தை நல மருத்துவருங்கிறதுனால அவர்களை தான் இதுல கொண்டு வந்து ரொம்ப நேரம் பேச வைக்கணும். இருக்கிற பிரச்சனை எல்லாமே மண்ணிலிருந்து வந்ததுதான், அவங்களுக்கு இல்ல உபாதை எல்லாம் அப்படின்னு அவர் சார் தான் பேசணும் நிறைய. என்னுடைய அறிவுபூர்வமா நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, ஸ்கூல்ல எல்லாம் ஆசிரியர் இருக்கிற காரணத்தினால மாணவர்களிடம் வந்து இப்போ நிறைய ஒரு நம்ம வகுப்புல ஒரு 40 மாணவர் இருக்காங்கன்னா ஒரு 2-3 மாணவர்கள் எதை சொல்லி கொடுத்தாலும் படிக்கவே மாட்டாங்க. அவனை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரெக்கார்டு போட்டு அதுக்கு ஒரு ஃபைல் போட்டு ஆய்வு பண்ணோம்னா அதற்கு காரணம் அதை அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாய் தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதுன்னு அன்னை வளர்க்கறதுல இல்லை, அன்னை கருவில் உருவாக்குவதில் இருந்திருக்கு. அதுக்கு ஆண்களாகிய நாம் கருவு உருவாக்கினதுல இருந்தே நாம் வந்து அந்த தாய்க்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும். அதுக்கு தான் முதல்ல எல்லாம் அம்மா வந்து அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. குழந்தை உருவானந்தோடனே, கரு உருவானோடனே அங்க மகிழ்ச்சி கிடைக்கட்டும்னு. இப்ப மகிழ்ச்சி நிச்சயமா அங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறது இல்ல, சொந்த வீட்டிலேயே வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் மதுனால நிறைய. ஆக அந்த மாதிரியான குழந்தைகள் கருவிலிருந்தே ஒரு மனதளவுல பாதிக்கப்படும் பொழுதே ஒரு பிரச்சனைன்னா நிச்சயமா நம்ம விஷத்தை தான் சாப்பிடுறோம். உண்மையிலே நம்ம சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் விஷம், அவ்வளவு விஷம். நம்ம வந்து இந்த சூடாமோனாஸ்ங்கிறாங்க, எவ்வளவோ நுண்ணுயிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க மண்ணுல. இத போய் களைக்கொல்லியை போட்டா இருக்குமா? அதுக்குள்ளார சண்டை போறதுக்கு எங்க, அது சண்டை போறப்ப ரெண்டுமே போயிடும். ஆகவே அவ்வளவு மோசமா நம்ம மண்ணை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். இங்க இருக்கிறவங்க உணர்ந்திருக்கீங்க, இன்னும் வெளியில இருக்கிறவங்க உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் உணர வைக்கணும். அதுக்கு நம்மாழ்வார் ஐயா அவர்கள் போல மிகவும் கடுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த மூத்தோர் சொல் இப்போ கசக்கும், ஒரு காலத்துல இனிக்கும், நிச்சயமா இனிக்கும். தாய் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா குழந்தைக்கு சளி பிடிக்குது, தாய்ப்பால் மூலமா போகுதுங்கிறாங்க. இப்ப விஷமான இந்த அரிசியை சாப்பிட்டா, பூச்சிக்கொல்லி அடிக்கப்பட்ட எல்லாத்தையும் விஷம் சாப்பிட்டா நிச்சயமா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஸ்லோ பாய்சனா எல்லா நோயும் உண்டு பண்ணுங்கிறது மருத்துவர் ஐயா போனவர்களுக்கெல்லாம் தெரியும்.
நேற்று 2 நாளைக்கு முன்னாடி என்னோட ஒரு கூட்டத்துக்கு நடுவராக வந்திருக்காங்க ஒரு ஆசிரியர். நாள் முழுவதும் என் பக்கத்திலே உட்கார்ந்துருக்காங்க. நேற்றைக்கு திடீர்னு இறந்து போயிட்டாங்க. காரணம் என்னன்னா 520 சுகர் வந்திருக்கு அவங்களுக்கு. கண்டுக்காம விட்டுட்டாங்க. சுகர்னு சொன்னோடனே சுகர் இன்னும் அதிகமாகி, சுகர்னு சொன்னோடனே சுகர் அதிகமாகி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. இப்ப இந்த சுகருக்கெல்லாம் என்ன காரணம்? நாம இயற்கையோடு இணைந்து வாழல, இயற்கையோடு இணைந்து வாழல. உண்மையிலேயே மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இந்த இயற்கை வேளாண்மை குறித்து இன்னும் வெளியில கொண்டு போகணும். இயற்கை உணவுகளை சாப்பிடணும். அதுவும் பாருங்க, நம்முடைய பொதுவா விவசாயிகள்னாலேயே ரொம்ப ஏழை விவசாயிகளா தான் இருக்கு, ஏழைகளா தான் இருக்காங்க. அதுவும் இந்த இயற்கை வேளாண்மை பண்றவங்களுக்கு போதிய ஒத்துழைப்பு இல்லை, போதிய ஆதார விலை இல்லை. இன்னும் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய கடன் பட்டிருப்பாங்க. நிச்சயமா நிச்சயமா நானும் அது மாதிரிதான், நிச்சயம் நிறைய கடன் பட்டிருப்பாங்க. ஏன்னா மக்களுக்காக உழைச்சி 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 நிச்சயமா யாரும் முன்னேறது இல்லை. இது மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் ஐயா அவர்களும் ஜெயிக்க முடியும். கடந்த மீட்டிங்ல வந்து எனக்கு வந்து கடலூர் மாவட்டத்துல, பெரம்பலூர் மாவட்டத்துல கூப்பிட்டு இருந்தாங்க சார் வந்து. அப்ப வந்து எனக்கு டைஃபாய்டு வந்துருச்சு. சார் சந்தேகப்படக்கூடாதுன்னு சொல்லி டைஃபாய்டு ரிப்போர்ட்டை சேர்த்து அனுப்பி விட்டேன் சாருக்கு. அப்புறம் ஏதாவது சார் எதுவும் பொய் சொல்லிட்டு வராம இருந்திருப்பாருன்னு டைஃபாய்டு ரிப்போர்ட்டை போட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ்ங்கிறதை ரவுண்ட் பண்ணி சாருக்கு அனுப்பி வச்சுட்டேன். இந்த வருஷம் இந்த முறை வாய்ப்பு என் ஊர்லயே கிடைச்சிருக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எளிமையா நம்ம வந்து நம்ம எப்படி எப்படியெல்லாம் நம்ம இயற்கையை கெடுக்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எங்க வீட்டுல நான் வெளியில குளிப்பேன், உள்ள பாத்ரூம்ல குளிக்க மாட்டேன். வேர்வையா ஆயிடுது, அதுல குளிச்ச மாதிரியே தெரியாதுன்னு வெளியில தான் குளிப்பேன். நல்லா போர்ல குளிப்பேன், போர் ஷெட்ல. எங்க வீட்டு உள்ள இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து தண்ணி வெளியே வரும். அந்த தண்ணி ஒரு தென்னையை வகை விட்டுருக்கோம். நல்ல தண்ணி அதுக்காக தான் விட்டுருக்கேன். கொஞ்சம் வாஷிங் மிஷின்ல இருந்து அந்த ஆரம்ப தண்ணி இருக்கு பாருங்க, சோப்பு வரும் கொஞ்சோண்டு. அந்த தென்னைக்குள்ள இருந்து 100 மண்புழு ஐயோ ஐயோன்னு தப்பிச்சோம் முழைச்சோன்னு அந்த மண்ணுல இருந்து தப்பிச்சு மேல ஏறுது. நானும் பாக்குறேன், எங்கெங்க ஏறுது பாருங்க. துணி துவைக்கிறது ஒரு கல் இருக்கு, அதுல வந்து ஏறுது. இந்த பக்கத்துல குப்பை மேட்டுல போய் ஏறுது பாருங்க. அதுவே தாங்க முடியல. ஒரு சோப்பு நுரை, அந்த உப்பு அதால தாங்க முடியல. நிச்சயமா நீங்க போய் ஒரு 10 மண்புழு பிடிச்சி ரெண்டே ரெண்டு துளி யூரியா ஒதுக்கி போடுங்க. ரெண்டே ரெண்டு உருண்டை யூரியா ஒதுக்கி அந்த மண்புழு போடுங்க, துடிக்கும் அப்படியே. இதை நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல அந்த கொரோனாவிற்கு மருந்து கண்டுபிடிச்சோன்னு சொல்லி ஒரு பிரச்சனையில சிக்கி கொண்டார்ல ஒரு சார், தணிகாச்சலம் சார், அதை எனக்கு நேரடியா விளக்கி காமிச்சார். இயற்கை அதுவும் சார் சொல்றாங்க, இந்த மாட்டு சாணம், ஹோமியம் இதெல்லாம் வந்து நாம தீவனம் போட்டு வளர்க்கிற மாட்டுல இருந்து கிடைக்கிறதை விட இயற்கையா புல் மேய்ஞ்சி காட்டுல வேஞ்சி, இப்போ பிராய்லர் கோழி மாதிரி இல்லாம இயற்கையா மேய்ஞ்சு வரக்கூடியதுல ரொம்ப சக்தி அதிகம். அதையும் அவர் சொன்னார். இப்போ அந்த 2 உருண்டை போடுறதுக்கே 10 இது துடிக்குதுங்க, மேல பட்டு நம்ம வெந்நீர் எடுத்து ஊத்துன மாதிரி துடிக்குது அந்த மண்புழு. நான் உடனே 2 போட்ட உடனே 2 துடிச்சோடனே தயவுசெய்து போதும், பாவமா இருக்கு துடிக்கிறது பார்த்தாலே. அந்த பாட்டிலுக்குள்ள வச்சு 2 2 தான் போட்டார், செத்து போச்சு, சமாதி ஆகி போச்சு, பாவமா இருந்துச்சு. அப்போ நம்ம எவ்வளவு கொடுமைப்படுத்தணும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மண் உழவனின் நண்பனையும் உழவனுக்காக நம்முடைய உயிர் உரங்களாகிய எல்லா நுண்ணுயிர்களையும். உண்மையிலேயே இது தெரிஞ்சா நிச்சயமா விவசாயிகள் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வாங்க. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இப்ப நானே வானிலை அறிக்கை சொல்றேன்னா சார் சொல்ற மாதிரி தான், அன்னைக்கு காஷ்மீர்ல மேக வெடிப்பு மழை வரப்போகுதுன்னு தெரியும், படத்தை போட்டு காமிக்க முடியும், சூசகமா தான் சொல்ல முடியும். நீ அழிஞ்சு விடுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. கஷ்டமா இருக்கு. உனக்கு வந்து மேக வெடிப்பு மழை போய் போகுது, அந்த ஊரே அப்படியே அழிய போகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியல. நம்முடைய ஆல் இண்டியா ரேடியோல நடராஜன் சார் தான் எனக்கு சொன்னாப்ல. Natarajan sir director Vedaranyam Natarajan sir சொன்னாங்க, நிறைய மழை பெய்யும்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு வந்து நிறைய வார்த்தைகளை சொல்லி கொடுத்தவங்க அவங்க. நிறைய மழை பெய்யுங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா மக்களை அச்சப்படுத்தக்கூடாது. நிறைய மழை. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா நான் போடுற அறிக்கையை தூக்கி போட்டு டமால் டுமில்னு போட்டு உருள போகுது மழை, கொட்ட போகுது மழை அப்படின்னு போட்டு அது ஒரு பெரிய பீதியை கிளப்புறாங்க. இப்போ எப்பொழுதுமே நம்ம விவசாயிகளுக்கு வந்து எந்த வார்த்தையை சொன்னா வானிலை அறிக்கை சொல்றோம். நம்ம வந்து நிறைய விவசாயிகள் இருக்காங்க, அறுவடை விவசாயிகள் இருக்காங்க, கொத்தமல்லி விவசாயிகள் இருக்காங்க. பெருந்தூத்தல் விழுந்துன்னா நசுங்கி போயிடும். அது அறுவடை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வெங்காயம் ஒரு பக்கம், வார்த்தைகள் இருக்கு. நீ மழை வரும்னு சொன்னா வெங்காயம் அறுவடை பண்ணிட்டு இருப்பாரு, அழுவ ஆரம்பிச்சிருவாரு. ஒரு பக்கம் மழை தண்ணி தேவை. அப்போ யார் யாருக்கு எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தணுமோ அப்படிப்பட்டாதான் நம்ம விவசாயிகளை வந்து மகிழ்ச்சியா வச்சுக்க முடியும். சில பேர் கால் பண்ணி கேட்பாங்க, அப்ப அவங்களுக்கு சொல்லிடுவேன். அப்போ விவசாயிகளை பற்றி முழுமையாக அறிந்த ஐயா போன்றவர்கள் இன்னும் இருக்கக்கூடிய இன்னும் வேளாண்மை பற்றி அறிந்து கொண்டிருக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த எதிர்காலத்துல இந்த இயற்கை வேளாண்மையை நாம கொண்டு வர முடியும். எங்க மாமா வந்து என்னுடைய தாய் மாமன் வந்து வேளாண் விஞ்ஞானி தான், பாலசுப்ரமணியன்னு International Rice Research Institute Manila பிலிப்பைன்ஸ்ல வேலை பார்த்துட்டு இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டு கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்துல கௌரவ பேராசிரியர் இருக்காங்க. அவர் சொல்லுவாரு, அவர் இயற்கையோட இணைந்துதான் அவர் வந்து சாயில் சயின்டிஸ்ட். அவர் ரொம்ப எங்க வீட்டுக்கு வரும்போது சொல்லுவாரு, இந்த மரத்திலேருந்து வர தழையெல்லாம் தூக்கி வெளில போடுறாத, அப்படி அப்படியே ஒரு குழி தோண்டி புதைச்சிக்கிட்டே இருப்பாரு. அப்படி அப்படியே பொத பொத புதம்பார், புதைச்சிட்டே வருவோம். அவ்வளவும் மக்கி போய் உரம்.
அதே போல நிறைய இதுக்கு இயற்கையை தான் சொல்லுவார். இப்போ வந்து நம்ம இந்த ரஸ்தாளி பழத்துல பாத்தீங்கன்னா முடிச்சு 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 முடிச்சா முட்டி முட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கு சொல்லுவாரு, நம்ம வந்து இந்த கேரம் போர்டு விளையாடுறதுக்காக ஒரு பவுடர் போடுவோம்னு அதை போட சொல்லுவார் வேருக்கு. அது அதே போல ஏதாவது ஒரு எளிமையா கிடைக்கக்கூடியது சொல்லுவாங்க. அவங்க அப்போ சொல்லுவாங்க, அப்போ வந்து எம் எஸ் சுவாமிநாதன் சாரோட இணைந்து பணியாற்றியவர்கள் அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாராம். எம் எஸ் சுவாமிநாதன் சார் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் இதெல்லாம். எல்லாம் பசுமை புரட்சியோட தந்தைன்னு சொல்லி, நமக்கு தேவை உற்பத்தி, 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 நிறைய உற்பத்தி பண்ணணும். அது நல்லதா கெட்டதோ விஷமோ அப்படிங்கிறது தெரியாத அளவிற்கு இருந்துச்சு. ஆனா இப்போ விழிப்புணர்வு ஏற்றுக்கொண்ட எடுத்துக்கொண்ட இங்க இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள் போய் தான் இப்ப விஞ்ஞானியா மாறிக்கிட்டு இருக்காங்க. இது அரசு வந்து நிச்சயமா இதுக்கு வந்து ஊக்கம் கொடுக்கணும். நிச்சயமா இயற்கை வேளாண்மைக்கு அது பாருங்க, இதுல பாருங்க பேரை பாருங்க, தற்சார்புன்னு போட்டிருக்காங்க. இதுல வேற எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அதுல பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ரொம்ப எந்த உதவி இல்லாமல் தற்சார்பா ஒரு வேளாண்மையை கையில் எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மேலாண்மை எல்லாம் அரசாங்கம் எடுத்து இவர்களையும் உள்ள கொண்டு வந்து வேளாண் விஞ்ஞானிகளை எல்லாம், இந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானிகள் எல்லாம் கொண்டு வந்து அவருடைய ஆலோசனை ஏற்று நிச்சயமா மாற்றினால் மட்டும்தான் நம்முடைய எதிர்கால உலக சமுதாயம் செழிக்கும் உண்மையிலேயே. அதனால நானும் நம்முடைய கடலூர் மாவட்ட நம்முடைய வேளாண் அமைச்சர் கூட அடிக்கடி பேசுவாங்க, அடிக்கடி பேசிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம சொன்னாலும் சிலது எடுத்துக்கிறாங்க. ஆனா அந்த இயற்கை விவசாயம் சொல்லும் பொழுது எடுத்துக்க மாட்டாங்க. அது உடனடி பலன் தராது, கொஞ்சம் நாள் ஆகும், செலவு உடனே பண்ண கிடைக்காது. அதே போல இந்த வெள்ளை ஈ கோயம்புத்தூர் மாவட்டத்துல நம்ம எல்லா இடத்துலயுமே தென்னை மட்டையில கீழே வெள்ளையா உட்காந்துருக்கும், மேல கருப்பாயிடும், அப்படியே கறி பிடிச்சது மாதிரி. அதை அழிக்கவே முடியல, விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது முதல்ல நீங்க கொஞ்சம் ஏதாவது தீவிர நடவடிக்கையில இறங்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு விழிப்புணர்வு முகாம் ஒன்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. விழிப்புணர்வு முகாம் கொடுத்தாங்களே தவிர அதை முழுமையா தீர்க்கணும், அதுக்கு ஏதாவது வழி உண்டானா மழை மட்டும்தான் வழியா இருக்கு. அதுவும் மழை பெஞ்சாலும் மேல மட்டும்தான் பெய்யுது, கீழ்பக்கமா பெய்யுது, அடிக்கணும் தண்ணி. அந்த ஓலையில கீழே உட்காந்துக்குது போய், கீழ இருந்து தண்ணி பாய்ச்சினாதான் அது போகுது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் சுகமா வீடு போல வசிக்குது அது கீழே அது வெள்ளை. இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு கூட வேளாண் விஞ்ஞானிகளை குறித்து ஆலோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இதுக்கும் ஐயா அவர்கள்ட்ட ஏதாவது ஒரு மருந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அதை சொன்னீங்கன்னா நம்முடைய பொள்ளாச்சி விவசாயிகள்லாம் கொஞ்சம் மாற்று நடவடிக்கையில இறங்குவாங்க. இன்னும் பட்டுக்கோட்டை, முத்துப்பேட்டை இந்த பகுதியில நிறைய தென்னை இருக்கு. எல்லா ரோட்லயும், என்ன வீட்லயும் 2 தென்னை இருக்கு. அந்த 2 தென்னையில இதுதான் அந்த வர்றது எல்லா மரத்துலயுமே செம்பருத்திலிருந்து எல்லாமே கருப்பாகி போச்சு. ஆகவே இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காண வேண்டும், முனைப்புட செயல்பட வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்புறம் இந்த வேளாண் கருத்தரங்கங்களை எப்படி இன்னும் மக்களுக்கு கொண்டு போறது? அதாவது ஒரு சாதாரணமா நினைக்கிறாங்க, ஒரு இயற்கை விவசாயம், இயற்கை விவசாயம்னா ஒரு சாதாரணமா நினைக்கிறாங்க. இதை எப்படி இன்னும் கொண்டு போகணும் வேண்டும் அப்படிங்கிறத இன்னும் நாம எல்லாரும் சேர்ந்து அதை ஒரு விரைவா கொண்டு போகணும். அதாவது நம்ம விளைச்சல் மட்டுமே நம்ம நினைக்கிறோம். ஒரு 10 பைசா கூடவா இருந்தாலும் இயற்கை முறையில சாகுபடி பண்ணதை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எங்கிருந்து வந்ததுன்னு அந்த சர்டிபிகேட்டை பார்க்காமயே அவங்க பாட்டுக்கு சாப்பிட்றாங்க. நிறைய உடல் உபாதையால பாதிக்கப்படுறாங்க. இதை மருத்துவத்துறை தான் முன்னெடுத்து வந்து இயற்கைக்குள்ளர இயற்கை இது இந்தந்த பொருள்ல இன்னென்ன சத்து இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லாம இன்னென்ன விஷம் இருக்கு அப்படிங்கிற பட்டியலையும் வெளியிடணும். உண்மையிலே அதையும் வெளியிடணும். அதுல போடுறாங்க, ஒரு எடுத்துனா பிரெட்ல என்னென்ன இருக்கு, கார்போஹைட்ரேட் இருக்கு, ஃபேட் எவ்வளவு இருக்குன்னு போடுறாங்க. என்னென்ன விஷம் இருக்கு அதையும் போடணும். போட்டாதான் நல்லா இருக்கும் உண்மையிலே. அதை நம்ம தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு அமைச்சர் பெரிய மாற்றத்தை ஒண்ணு கொண்டு வந்தாங்க. புகைப்பிடித்தல், புகையிலைக்காகவும் சினிமாவுல புகைப்பிடித்தாலும் மது அருந்தினாலும் கூட அந்த இடத்துல புகை நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, இதை போடணும்னு சொல்றது நம்ம தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு அமைச்சர். அந்த மாதிரி இதுலயும் இந்த மாதிரி கேடு தரக்கூடிய என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு போட்டீங்கன்னா நிச்சயமா அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அது என்னால முடிஞ்ச அளவு செய்யறேன், ஐயா அவர்களும் செய்யணும். இன்னும் மருத்துவத்துறையில ஒத்துழைப்பு நிறைய இதுல தேவைப்படுது. அதனாலதான் நம்ம நிச்சயமா அப்படி கொண்டு போகும் பொழுது இயற்கை விவசாயம் நிச்சயமா ஜெயிக்கும். நிச்சயமா மூத்தோர் சொல் ஒரு நாள் முதிர்ந்த நெல்லிக்கனி போல் இனிக்கும். அப்பதான் அவர்கள் மாறுவார்கள். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேளாண்மை குறித்த ஒரு தகவல்.